எங்கடா உன் பொண்டாட்டி செல்லமா தூங்கிட்டு இருக்கா ஏறி கூட்டிட்டு வர வரேன் ஜனனி யார் வந்திருக்கா பாரு யார் வந்திருக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு வரேனே செல்லமா உன்னமா தூங்குறா ஏய் எந்திரிக்கிறியா இல்லையா ஃபைவ் மினிட்ஸ் வரேன்டா மணி எட்டாவதுடா சூரியம் உதைக்கிறது கண்ணுக்கு தெரியலையாமா ஏய் சீக்கிரம் ஓ பாட்டியா கொஞ்ச நான் தூங்க கூடாதா செல்லமா ஏன் உன் மொண்டாட்டி வாடா போடான்னு கூப்பிடுறா உன்னைய அதெல்லாம் நீ கேட்க மாட்டியோ இவங்க மட்டும் வாடா போடா எனக்கு உரிமை இல்ல அப்படி நான் சொல்லுவேன் நீ யார் கேக்குறது நான் கேப்பேன் என் புஷன் நான் கேப்பேன் என்ன சொல்லலாம் நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க தூங்க கொஞ்சம் கூட அறிவே இல்ல அந்த கிளவி இருக்கேன் தின்னுடு தின்னு தூங்குறதுதான் வேலையே நீ ஒண்ணு கவலைப்படாது சொல்லப்பட்டி இனிமே இப்படி ஏதாச்சும் நடந்துச்சு எனக்கு கெட்ட கோவம்

நம்ம ட்ரெஸ்ஸே இல்லையா வேற எங்க செல்லமா ட்ரெஸ் மாட்டின்னு இருக்கிறிய ஏய் குறைக்காதடி பாட்டி நல்லது தான் சொல்லுவாங்க வேற ட்ரெஸ் போய் மாத்து போ சரி பாட்டி நான் அவளை எதனா சமைக்க சொல்றேன் நான் போய் குளிச்சு வந்துடுற நீ டிவி பார்த்துட்டு சரியா இந்தாங்க டிஃபன் நீ சாப்பிட்டியாடி இல்லை இனிமேதான் நீங்க மிச்சம் காம் சாப்பிடுங்க என்னடா செல்லமா சைனா காரியாகவும் பொண்டாட்டி புழுவெல்லாம் ஆப் அவுட் செய்யுதுக்காடா ஐயோ பாட்டி இது நூடுல்ஸ் நல்லா இருக்கும் சாப்பிடு எனக்கு பிடிக்கலடா நீயே சாப்பிட்ற சரி தவளை வேலை செய்ய சொல்கிறேன் ஜானுமா ஆட்டிக்கு நூடுல்ஸ் பிடிக்கும் ஏன் வேற தர முடியுமான்னு கேட்குறாங்க பண்ணித் தரேன் அவங்க போய் என்ன வேணும்னு கேட்டு வாங்க அப்புறம் ஆ சரி பாட்டி உனக்கு என்ன வேணும் அம்மா சப்பாத்தி ஓ காது அவ்வளோ ஷார்ப்பாக கேட்குதா செல்லம்மா சப் ஆ சப்பாத்தி வேணுமா நான் வேணா ஹெல்ப் பண்றேன் சரி வாங்க பாட்டி சாப்பிடு செல்லம்மா சட்னி நீயா பண்ண ஜனனி பாட்டி நல்லா சமைப்பா